அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதிலே மகிழ்வடைகிறேன். தமிழக அரசியலில் இந்த முத்தரையர் சமூகத்தினுடைய அரசியல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி போயிடுவோம். நான் சிறுவனாக இருந்த காலகட்டத்தில் புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி வரும்பொழுது திருச்சியில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய சிலையை பார்த்து வியப்படைவோம். அன்றைய காலகட்டங்களில் ஒரு 15 வருடத்திற்கு முன்பு பேரரசருடைய பதாகையோ சிலையோ அனைத்து இடங்களையும் நம்மளால் பார்க்க முடியாது. திருச்சி வந்தால் மட்டும்தான் அந்த சிலையை பார்க்க முடியும். இல்லைன்னு சொன்னால் வீட்டில் காலண்டரில் தொங்கும். இது மாதிரியான சூழல் தான் இருந்துச்சு. அப்போது நம்ம புதுக்கோட்டையில் இருக்கும்போது நம்ம சமூகம் எவ்வளோ பெரிய சமூகம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம சிறுவனாக இருக்கும் பொழுது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த சமூகத்துக்காக வேலை செய்யுது அப்படிங்கிறது தெரிய வருது. இது எனக்கு மட்டும் இருந்த அனுபவம் கிடையாது, பெரும்பான்மை இந்த முத்தரையர் சமூகத்தினுடைய இளைஞர்களுடைய அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு சாலையில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது வழி நெடுகிலும் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற சமூகங்களுடைய விளம்பர பதாகைகள் தொடர்ச்சியாக இருக்கும். எந்த இடத்துல பதாகை இல்லையோ அந்த இடம் முத்தரையர் சமுதாயம் வாழக்கூடிய கிராமம் அப்படிங்கிறத நம்ம எளிமையாகவே தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரியான சூழல் தான் இந்த தமிழகத்தில் ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு நிலவுச்சு அப்படிங்கிறதுல எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியான ஒரு சூழலில் ஒரு சமூகத்திற்காக ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டு இந்த முத்தரையர் சமூகத்திற்கான அமைப்பு அப்படின்னு நமக்கு முதல் முதல்ல தெரிய வந்தது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தான். நமக்கு மட்டும் கிடையாது, பெரும்பான்மையான இளைஞர்களுக்கு முதல் முதல்ல அறியப்பட்ட சங்கம்னா வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தான். இது வந்ததற்கு பிறகுதான் இந்த சமுதாயம் இந்த அளவிற்கு பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். திருச்சியை தாண்டி முத்தரையர்கள் தமிழகம் முழுவதிலுமே பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். குறிப்பாக தென்னகத்தில் அதிகமாக அந்த சமுதாயம் வசிக்கிறாங்க. 40 சட்டமன்ற தொகுதிக்கு மேலே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கு இந்த சமூகம் இருக்குது. இத்தனை பெரிய சமூகம் அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கிறத உணர வச்சது சமநீதி போராளி அண்ணன் KK Selvakumar அவர்கள் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சமூகத்தை போராட்ட களத்துக்கு, ஆர்ப்பாட்ட களத்துக்கு, பொதுக்கூட்ட களத்துக்கு, மாநாட்டு களத்துக்கு கொண்டு வந்தது சமநீதி போராளி அவர்கள் தான். இன்றைக்கு ஒரு இடத்துல முத்தரையர் சமுதாயம் பாதிக்கப்படுதுன்னு சொன்னால் முதல் முதல்ல கள போராளிகளாக களத்தில் நிற்கக்கூடியவர்கள் அண்ணன் அவர்களுடைய தம்பிகள் தான், வேற யாரும் கிடையாது. இன்னைக்கு விளம்பரத்துக்கு வேணா நான் வந்து அமைப்பு வச்சிருக்கேன், என்னுடைய அமைப்பு இந்த சமூகத்துக்காக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சங்களை கோடிகளை செலவு பண்ணி வேணா விளம்பரம் கொடுக்கலாமே தவிர இந்த சமூகத்திற்காக அவர்கள் செய்த பணி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேள்விக்குறியாக தான் நிற்கும். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு பல இளைஞர்களை இந்த சமூகத்திற்கான போராட்ட களத்தில், இந்த சமூகத்திற்கான களத்துக்கு கொண்டு வந்தவர் சமநீதி போராளி அவர்கள். அவரால் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு எதிரில் நின்று விமர்சிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர் இல்லை என்றால் அவர்கள் இல்லை, அதுதான் உண்மை. தலைவர் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் இன்னைக்கு விலை போய் அங்கே போய் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில், அதாவது முகநூல் பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா தலைவர் அவர்களை கொச்சையாக சித்தரித்து அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றே ஒன்று தான், இந்த சமூகத்துக்கு அடையாளத்தை கொடுத்தவர் சமநீதி போராளி அவர்கள். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர்களுடைய வரலாறை இந்திய அளவில் பேசு பொருளாக்குனது சமநீதி போராளி அவர்கள்.
இந்த மக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் உறுதிப்படுத்தப்படணும்னு சொல்லி தமிழகம் முழுக்க களமாடி இன்றைக்கு இந்த மக்களை அனைத்து அரசியல்வாதிகள் மத்தியிலும் கொண்டு சேர்த்தவர் சமநீதி போராளி அவர்கள் தான். பெரும்பான்மையாக இந்த முத்தரையர் சமூகம் வாழக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே இந்த சமூகத்தினுடைய முத்தரையர் என்று சொன்னால் தெரியாத நிலைதான் இருந்தது 12, 13 வருடங்களுக்கு முன்பு. அதுதான் உண்மை. அதற்கு பிறகு முத்தரையர்கள் என்றால் 29 உட்பிரிவுகளிலே வாழ்கிறார்கள், அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்தி இன்றைக்கு எங்கே போய் முத்தரையர்னு சொன்னாலும் அடையாளமாக தெரியும். எப்பா முத்தரையர், நீ வளையன் என்றால் அது உனக்கு பெருமை, அதை வெளியே தாராளமாக சொல்லலாம் அப்படிங்கிற நெஞ்சுரத்தை கொடுத்தவர் சமநீதி போராளி. அவர் என்றைக்கு வளையர் வாழ்வுரிமை மாநாடு என்ற பெயரிலே தென் மாவட்ட முத்தரையர்கள் திரட்டி நடத்தினாரோ அன்றைக்குத்தான் வளையர் என்பது பெருமை என்பதை உணர்ந்தது இந்த சமூகம். இந்த சமூகத்தினுடைய பெயரை பெருமைக்குரிய சமூகத்தினுடைய பெயராக மாற்றியவர் தான் சமநீதி போராளி. இன்றைக்கு அவர் இல்லை என்று சொன்னால் இந்த சமூகம் தமிழகத்திலே தெரியாது. மூடி மறைக்கப்பட்ட, எப்படி பேரரசருடைய வரலாறை 1350 ஆண்டுகளுக்கு முன்புள்ள வரலாறை மூடி மறைத்தார்களோ அதே போல இந்த சமூகம் வாழ்ந்ததற்கான அடையாளமே இல்லாமல் அழித்திருப்பார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கும். இதே ஒரு 5 வருடங்களுக்கு முன்பு பேரரசருடைய சதய விழா என்றால் ஒரு சாதாரண நிகழ்வாக முடிந்துவிடும். சமுதாய தலைவர்கள் வருவாங்க, மாவட்ட ஆட்சியர் வருவார், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் வருவாங்க, இப்படியே முடிஞ்சிடும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களையுமே, அத்துணை கட்சி நடத்தக்கூடிய தலைவர்களுமே திருச்சியை நோக்கி படையெடுக்க வைத்த பெருமை அண்ணன் KKS அவர்களையே சேரும். அது எந்த மாற்றுக்கிறது இல்லை, யாரும் உரிமை கொண்டாட முடியாது. சம்பிரதாயத்துக்கு சங்கத்தை ஆரம்பிச்சு, சம்பிரதாயத்துக்கு பொறுப்பு போட்டு, சம்பிரதாயத்துக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு மத்தியில் இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக வேலை செய்த ஒரே அமைப்பு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம். இந்த சங்கம் தொடங்கிய காலம் முதல் தான் முத்தரையர்களுடைய அடையாளம் வெளியே வர தொடங்கியது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சமூகம் வளர்ச்சியை நோக்கி பயணிக்குது, இந்த சமூகம் அடுத்த கட்ட அரசியலை நோக்கி போகுதுங்கும் போது இந்த சமூகத்தை வைத்து பிளப்பு நடத்தியவர்கள், இந்த சமூகத்தை வைத்து பணம் சம்பாதித்தவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிறது. ஏனென்றால் அவர்கள் சம்பாதித்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த அமைப்பை நல்வழிப்படுத்தும் பொழுது, வளர்ச்சி பாதையில் அரசியலை நோக்கி கொண்டு போகும் பொழுது அவர்களுடைய வருமானம் பாதிக்கப்படுகிறது. அந்த ஒற்றை காரணத்திற்காகத்தான் இங்கே இருக்கக்கூடிய விலை போகக்கூடியவர்களை விலை கொடுத்து வாங்கி அவர்களை வைத்து இந்த மாதிரியான அவதூறுகளை சமூக வலைதளங்களை பரப்புறாங்க. அண்ணன் KKS அவர்கள் வந்து இப்போ தேர்தல் நேரத்தில் மாநாடு எதுக்கு போடணும், தேர்தல் நேரத்தில் எதுக்கு செய்யணும் அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் தான் இந்த மக்களை அடையாளப்படுத்த முடியும். தேர்தல் நேரத்தில் அடையாளப்படுத்தினா தான் இந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த மக்கள் இவ்வளவு பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள் என்பதை உறுதிப்பட தெரிவிக்க முடியும். இதை தமிழகத்துக்கு உணர்த்தணும்னு சொன்னால் நம்ம ஓரணியில திரளணும். அதற்காக தான் இந்த மாநாடு தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாடு 2021 நடத்தினாருன்னு சொன்னால் அங்கே அந்த மக்களுடைய 50 ஆண்டு கால கோரிக்கையான வளையர் புனரமைப்பு வாரியத்தை அமல்படுத்தணும்னு சொல்லி அந்த மாநாடை நடத்துறாரு. நடத்தும் பொழுது அந்த மேடையிலேயே அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் அவர்கள் அதை அறிவிக்கிறாங்க. அடுத்தபடியாக அது அரசாணையாக வெளியிடப்படுகிறது. இதற்கு அடுத்த ஆட்சி மாற்றத்தினால்தான் அது இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இப்ப நடக்கக்கூடிய மாநாட்டின் மூலமாக அதைவிட அதிக கூட்டத்தை திருச்சி தமிழகத்தினுடைய மத்திய பகுதிகளை திரட்டி இந்த மக்களுடைய அரசியல் அதிகாரத்துடன் வாழ்வாதாரத்தையும் மீட்டெடுக்கும் மாநாடாக இந்த முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு என்பது அமையும். இந்த மாநாட்டிற்கு தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய நாம் குடும்பமாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு சங்கம் நடத்துது, கட்சி நடத்துது, சங்க மாநாடு கட்சி மாநாடுலாம் கிடையாது. இது சமுதாய மாநாடு, இந்த மக்களுக்கான மாநாடு, நமக்கான மாநாடு, நம்ம குடும்பத்திற்கான மாநாடு, நம்ம தலைமுறைக்கான மாநாடு. நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். அது நம்முடைய கடமை. இந்த மாநாட்டில் கலந்துக்க வேண்டியது ஒவ்வொரு முத்தரையனுடைய கடமையாக இதை நம்ம பார்க்கணும். பிறக்கும்போது நாம் எல்லாம் முத்தரையர்கள், அதற்கு பிறகுதான் நம்ம கட்சி, அதற்கு பிறகுதான் நம்ம எல்லாமே. இந்த தமிழகத்தில் மிக தொன்மையான ஒரு சமூகம் முத்தரையர் சமூகம். அவர்கள் இன்றைக்கு பெரும்பான்மையாக இந்த தமிழகத்தில் வாழ்ந்துமே அவர்களுடைய அரசியல் அதிகாரம், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாமே மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்காங்க. இதை மீட்டெடுக்கணும்னு சொன்னால் நம்ம ஓர் அணியில திரளணும், ஒரு இடத்துல திரளணும். ஜனவரி 25 ஒவ்வொரும் வரும் நம்மளுடைய கடமையாக இதை எண்ணி முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டில் கலந்துக்கிட்டு நம்மளுடைய அதிகாரத்தை மீட்டெடுக்கணும். அதே போல் இந்த சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பக்கூடிய கருங்காலிகள் உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பின்னோக்கி சென்று பார்க்கணும். நம்ம எப்படி இருந்தோம், இந்த சமுதாயத்துக்காக நம்மளை கொண்டு வந்தது யார், இந்த சமுதாயத்திற்கான களத்தில் நம்மளை நிலைநிறுத்தினது யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அத்துணை பேருக்குமே இன்னைக்கு பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் குருநாதர் எங்களுடைய தலைவர் தான். அவரை பின்பற்றி வந்தவர்கள் தான் நீங்கள். அவரால் தான் உங்களை தெரியும். அதனால தான் இன்றைக்கி ஒரு சங்கம் உங்களை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கு. அதனால தான் நீங்கள் இங்கே போய் நின்று பேசுகிறீங்க. உங்களுக்கு மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் தலைவர் தான். தலைவர்கிட்ட இருந்ததுனால தான் உங்களுக்கு அந்த மரியாதை. இல்லைன்னு சொன்னால் எந்த மரியாதையும் கிடையாது. புரியுதா? வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தையும் தமிழர் தேசம் கட்சியும் குறை சொன்னால் மட்டும்தான் உங்களுடைய அமைப்பை வளர்க்க முடியும்னு சொன்னால் தாராளமாக குறை சொல்லுங்கள். அதற்கு நாங்கள் என்றைக்குமே செவிமடுக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த மக்களுக்கான களத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து சங்க சண்டை போடுறதுக்கு, கட்சி சண்டை போடுறதுக்கெல்லாம் எங்களை தலைவர் பழக்கலை. இந்த மக்களுக்கான களத்தில் நம்ம நிற்கணும். தலைவர் நிற்கிறார், அவர் பின்னாடி நாங்கள் நிற்கிறது எனக்கு பெருமை தான். இந்த சமூகம் இன்றைக்கு தமிழகம் முழுக்க அறியப்படுகிற சமூகமாக மாறியதற்கு காரணம் அண்ணன் KKS தான். 15 வருடத்துக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி முத்தரையர்கள் வாழக்கூடிய கிராமங்களில் பதாகைகள் இருக்காது. இன்னைக்கு வழி நெடுகிலும் செல்லும் போது அங்கங்கே முத்தரையர் படத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு பெருமை. எனக்கு என் தலைவன் பின் நிற்பது பெருமை தான். இப்படி இந்த சமூகத்தை மாற்றி விட்டாரே, இந்த சமூகத்தை மாற்றி அடையாளப்படுத்தி விட்டாரே அப்படிங்கும்போது அவர் பின்னாடி நிற்கிறது எனக்கு பெருமை தான். அதுபோல ஒவ்வொரு இளைஞர்களும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் பின்பும் தமிழர் தேசம் கட்சியின் பின்பும் நிற்கிறது பெருமை. அதனால நம்ம சரியான தலைமையின் பின்னாடி நிற்கிறது தான் பெருமை. ஒரு அரங்கத்துக்குள்ள ஒரு கூட்டத்தை போடுறாங்க, போட்டு மயில் பார்டர் வச்ச சேலை, மஞ்சள் சட்டை இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த காலத்தில் பேரரசர்கள், அரசர்கள் அவர்கள் எப்படி உடை அணிந்திருப்பார்கள்னு உங்களுக்கு தெரியும். என் தலைவன், எங்கள் தலைவன் எங்களுக்கு ராஜா தான் என்றைக்குமே. அது இது மாதிரி பேசணும்னு சொன்னால் நம்ம நிறையா பேசலாம். அந்த சைடு இருக்கவங்கள பற்றி பேசலாம், அவர்கள்லாம் அந்த சமூக போராளிகள் கிடையாது. அவங்களாம் இந்த சமூகத்துக்காக எதுவும் செஞ்சவங்களும் கிடையாது. அவங்கவுங்க அவங்க பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக, அவங்க பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக அமைப்பு ஆரம்பித்து அதில் உள்ளவங்களை வச்சு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக அமைப்பில் பொறுப்பாளர்களை போட்டு வேலை செய்கிற மாதிரி இந்த சமுதாயத்தை ஏமாத்துகிற அமைப்பு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் கிடையாது, தமிழர் தேசம் கட்சி கிடையாது. மக்களுக்கான களம். இன்னைக்கு தலைவர் அவங்க தமிழகம் முழுக்க போகிறாங்க. அங்கங்கே இருக்கக்கூடிய மக்கள் சிறப்பான வரவேற்பு கொடுக்குறாங்க. உண்மையான தலைவனுக்கு என்றைக்குமே அந்த மக்கள் உண்மையாக இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த மாற்று கருத்தில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியும் இந்த சமூகத்துக்காக யார் களத்தில் நிற்கிறாங்க. அதனால் என்றைக்குமே இந்த சமூகத்தையும் சரி, இந்த மக்களை அடையாளப்படுத்தியவர், அரசியல் அதிகாரத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறவர் எங்களுடைய சமநீதி போராளி. அவர் பின்னாடி நிற்கிறது என்றைக்குமே எங்களுக்கு பெருமை. அதனால் நாங்கள் எல்லாம் சமூக போராளிகள் என்று இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கோம் என்று சொன்னால் அவர் காட்டிய வழியில் நாங்கள் போகிறோம். அவர் எங்களை நிப்பாட்டியிருக்காரு, இங்கே நீ நில்லு, இந்த வேலையை பாரு அப்படின்னு இருக்காரு. அதனால் என்றைக்குமே தமிழர் தேசம் கட்சி மக்களுக்கான கட்சி. இன்றைக்கு முத்தரையர் சமூகத்தை தாண்டி மாற்று சமூகத்திற்கும் இந்த கட்சி போயிருக்கு. அவர்களையும் பாதுகாக்கக்கூடிய, அவர்களுக்கு காவல் அரணாக, மொத்த தமிழ் சமூகத்திற்கும் காவல் அரணாக வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி நிற்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த ஒரு நாள் காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.